ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு என்னும் ஆழிப்பேரலை. இது நம்மளை அழிக்குமா, உருவாக்குமா, நம்மளுக்கு பயனுள்ளதா இருக்குமா? இப்பதான் அந்த குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு. எல்லாருமே என்ன நினைக்கிறோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்மளை விட பெருசு, கடவுள்ங்கிற நிலைமைக்கு நினைச்சிட்டு இருக்கிறோம். உடனே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கோர்சஸ் இருக்குது, குழந்தைகளை கொண்டு போய் அங்கோடி இங்கோடி எல்லா காலேஜ்லையும் சேர்த்துறது. ஒரு நாளைக்கு இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்மளைய முழுங்க போகுது. இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம இன்டெலிஜென்ஸா இருக்கிறோம்னு நம்மளை நம்பணும். அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்க, நம்ம ஓன் இன்டெலிஜென்ஸ். நுண்ணறிவுங்கிறது வந்து நம்ம நுண்ணறிவாளர்கள், அது செயற்கை நுண்ணறிவு. பகுத்தாய்ந்து பார்க்கணும். ஏன்னா இந்த பிறந்த குழந்தை செயற்கை நுண்ணறிவுங்கிறது வந்துகிட்டே இருக்கு, மறந்துடாதீங்க.